அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்களில் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த காமாட்சி அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைச்சிங்களோ அது கூடிய விரைவில் அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அவரு பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த பதினஞ்சு நாட்களில் நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தில், இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்தில் மற்றும் ராசியில் சில கிரகங்கள் சஞ்சரித்து வருது. கும்ப ராசிக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த பதினஞ்சு நாட்களில் கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு அதிகரிப்பதால் கூட ஏதாவது ஒரு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். எனவே சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம், சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மற்றும் தடைகள் நீங்கி அவர்களால் மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை தேடி கொண்டிருந்த நபர்களுக்கு நல்ல வேலைகள் இந்த பதினஞ்சு நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கப்பெறுங்க. கடந்து வந்த மாதங்களை விட பண வரவு அல்லது வருமானம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். கடன்களை திருப்பி செலுத்த முடியும். அதே போல் நகைகள் அடகு வைத்திருந்தால் அதை மீட்கும் வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. மேலும் இந்த பதினஞ்சு நாட்களில் இரண்டாவது வாரத்திற்கு மேலே எதிர்பாராத வகையில் பண வரவுகள் அல்லது லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு மற்றும் வெகு மதிப்புகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு.
இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு அளவுக்கு முயற்சி எடுக்கிறீர்களோ அதே அளவுக்கு விளைவுகளும் அதே அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கும். உங்கள் தரப்பில் இருந்து வந்த எந்த முயற்சியும் இல்லை என்று நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியாது. மேலும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை கும்பராசியிலே இருப்பதால் இனம் புரியாத மனக்கவலையும் கலக்கமும் மற்றும் குழப்பங்களும் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம சனியின் தாக்கம் தடைகளை ஏற்படுத்தலாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் செலவு அதிகரிக்கலாம். எந்த பொருட்கள் வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்கலாம் என்பதில் கவனம் செய்து செய்து முடிவெடுப்பது நல்லது. வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனாலும் அது அடுத்த சில வாரங்கள் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த கும்ப ராசிக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் வருமானம் பற்றாக்குறையை போக்கினாலுமே வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பயிற்சி நான்காவது வீட்டில் நடக்க இருப்பதால் உடல் ரீதியான சில பாதிப்புகளும் அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சலும் ஏற்படும். வீடு, வேலை மற்றும் இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது சாதகமான பலன்களை தரலாங்க. மேலும் இந்த பதினஞ்சு நாட்களில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கேது வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் சாம்பல் கலர் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த தெய்வத்தை இந்த பதினஞ்சு நாட்களில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தாங்க முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த காமாட்சி அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள் நினைத்தீங்களோ அது கூடிய விரைவில் அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம், புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைப்பெற்றிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில ராசியில் ஸ்தானத்தில் செவ்வாய், புதன், சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஸ்தம ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. மேலும் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
மேலும் இந்த மாற்றத்தின் பலன்களின்படி அதிகார தோரணையும் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாத குணமும் உடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் சின்ன விஷயத்திற்கு கூட கோபம் வரலாம். அதனால் நிதானமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வேற்று மொழி பேசும் நபரால் நன்மைகள் உங்களுக்கு பல உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளித்து விடுவீங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைத்தபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் தொழில் மற்றும் வியாபார தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல் ஏற்படும். வியாபார விரிவாக்க தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலைகள் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். சொன்ன சொல்ல எப்படியாவது காப்பாற்றி விடுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் விலகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மூலமாக விருந்தினர் வருகையால் செலவுகளும் அதிகரிக்கும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் ஏற்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டிய நிலைகள் வரும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. அரசியல் துறையில் இருப்பவங்க மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள் உண்டா உண்டாகலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரம் அனைத்தும் விலகும். சிற்றின்பம் சிற்றின்பம் செலவு அதிகரிக்கும். மனதிற்கு ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு இந்த சமயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. குடும்ப தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய்வீங்க. அதே போல் மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருவாய் கிடைக்கப்பெறும். சோதனைகள் வெற்றிகரமாக மாறும். மேலும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்கள் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. மேலும் படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். அதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் கல்வியில் புதிய மாற்றங்கள் உருவாகும். அரசாங்கம் அனுகூலமாக ஏற்படும். வாகனங்களை பிரதியோகிக்கும் போது மிக மிக கவனம் தேவை. செய்யும் உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த பதினஞ்சு நாட்களை ஆஞ்சநேயர் கவசத்தை படித்து வருவதோடு மட்டுமல்லாமல் அநாத இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் நன்கு நடந்து முடியும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, அதிர்ஷ்டமான தினங்கள் பதினான்கு, பதினைந்து. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.